Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை ஒரு அமானுஷ்யமான திகில் நிறைந்த ஒரு மர்மமான முழு நீள நாவல் கதை தான். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கதையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த கதையை உங்களுக்கு த்ரில்லா சொல்ல நான் தயார். நீங்கள் கேட்க தயாரா? வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் ஒன்று. அந்த நாள் என் வாழ்க்கையில் இன்னும் நினைவில் நிற்கும் நாள். நான் மற்றும் என் மனைவி மீரா எங்கள் புதிய வீட்டின் அமைதியான கடற்கரையில் நின்று கொண்டிருந்தோம். சூரியன் கடலை தொடும் அந்த மாலை வேளையில் எங்கள் எதிர்காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அது ஒரு அழகான அமைதியான தொடக்கம். ஆனால் அந்த அமைதி ஒரு புயலுக்கு முன் வந்த நிசப்தம் என்று அப்பொழுது எனக்கு தெரியாது. மீரா ஒரு ஓவிய கலைஞர். அவளது கண்கள் எப்போதும் அழகையும் பழங்கால பொருட்களையும் தேடிக்கொண்டே இருக்கும். எங்கள் வீட்டின் அருகில் அடர்ந்த மரங்களுக்கு பின்னால் ஒரு பழமையான பாழடைந்த மாளிகை தெரிந்தது. ஆருண், அந்த மாளிகையை பார்த்தாயா? அது ஒரு கதை சொல்வது போல இருக்கின்றது என்றாள் மீரா. அவள் கண்களில் ஒரு புதிய ஆர்வம் மின்னியது. மீரா, அது பல வருடங்களா யாரும் வசிக்காத ஒரு இடம். அது ஆபத்தாக இருக்கலாம் என்று நான் அவளை எச்சரித்தேன். ஆனால் அவள் அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டாள். அன்றிரவு நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த மாளிகையின் பெரிய இரும்பு கதவுகள் தாமாகவே திறப்பதை பார்த்தோம். உள்ளே இருந்து ஒரு மங்கலான வெளிச்சம் வந்தது. என் இதயத்தில் ஒரு பயம் ஏற்பட்டது. ஆனால் மீரா, ஒருவேளை உள்ளே யாராவது இருக்கலாம் என்றாள். நான் அவளை சமாதானப்படுத்தி அது காற்றின் வேலையாக இருக்கலாம் என்றேன். ஆனால் அன்று இரவு முழுவதும் அந்த மாளிகையை பற்றிய கனவுகள் மீராவை ஆட்கொண்டன. அவளது கனவில் அந்த மாளிகையின் நடுவில் இருந்த ஒரு பெரிய கண்ணாடி அவளை அழைப்பது போல இருந்தது. அத்தியாயம் மூன்று. மீராவின் நடத்தை மாறத் தொடங்கியது. அவள் வழக்கமாக ஓவியம் வரையும் போது இருக்கும் புன்னகை இப்போது இல்லை. அவள் எப்போதும் யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். அவளது இந்த மாற்றத்தை பார்த்து நான் பதற்றமடைந்தேன். உடனடியாக நான் கிராமத்தின் வயதான காப்பாளரை சந்திக்க சென்றேன். அவர் அந்த கிராமத்திலேயே பல வருடங்களாக இருந்தவர். அந்த மாளிகையின் ரகசியத்தை அறிந்தவர். நான் அவரிடம் நடந்ததை சொன்னபோது அவர் என் கையை பிடித்து கொண்டார். தம்பி, நீங்க ஒரு பெரிய ஆபத்துல இருக்கீங்க. அந்த மாளிகை இருப்பது சாதாரண கண்ணாடி இல்ல. அது மால்வன் என்ற கலைஞனின் சாபம். அவன் தனது காதலியின் ஆன்மாவை அந்த கண்ணாடியில் சிறைப்படுத்த முயன்றபோது அவனது ஆன்மாவும் அதனுள் சிக்கிக் கொண்டது. அந்த கண்ணாடியை நீண்ட நேரம் பார்த்தால் அதன் சாபம் உங்களை ஆட்கொள்ளும் என்று சொன்னார். ஆனால் நாம் அதிலிருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கிறதா என்று நான் கேட்டேன். ஒருவேளை உனது மனைவி அந்த கண்ணாடியை கொண்டு வந்து விட்டாள் என்றால் உடனே அதை உடைத்து விடு. ஆனால் அதை உடைப்பது அவ்வளவு எளிதல்ல. அதன் சக்தி உன்னையும் இழுத்துக் கொள்ளும் என்று எச்சரித்தார். நான் பதட்டத்துடன் வீட்டிற்கு ஓடினேன். நான் நினைத்தது போலவே எங்கள் வீட்டின் நடுவில் அந்த பெரிய கண்ணாடி இருந்தது. மீரா அதை மிகவும் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை.
அத்தியாயம் நான்கு. என் கண்கள் முன் மீராவின் குணநலங்கள் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கின. அவள் கண்ணாடியின் முன் அமர்ந்து அதை பார்த்து கொண்டே இருந்தாள். அவளது கண்கள் வெறித்த பார்வையில் இருந்தன. அவளது முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து விட்டது. அவளும் நானும் பேசுவது குறைந்தது. நான் அவளிடம் பேச முயன்றால் அவள் காது கேளாதவள் போல இருந்தாள். ஒரு நாள் இரவு நான் அவளை சாப்பிட அழைத்த போது எனக்கு பசி இல்லை என்று மெதுவாக சொன்னாள். அப்போது நான் கண்ணாடியில் ஒரு அசைவை பார்த்தேன். கண்ணாடியில் இருந்த மீராவின் பிரதிபலிப்பு ஒரு மர்மமான நிழல் கையை நீட்டி அவளது கையை பிடித்து இழுத்தது. ஆருண் என்று அவள் அலறினாள். ஆனால் அந்த அலறல் அவளது வாயிலிருந்து வராமல் கண்ணாடிக்குள் இருந்து வந்தது போல ஒலித்தது. நான் ஓடிச் சென்று அவளை பிடிக்க முயன்ற போது என் கைகள் அவளது கையை தொடவில்லை. ஒரு நொடியில் அவள் என் கண்களில் இருந்து மறைந்து விட்டாள். என்னிடம் இருந்து வெறும் கண்ணாடியின் குளிர்ந்த மேற்பரப்பு மட்டும். நான் கண்ணாடியின் முன் முழங்காலிட்டு மீரா என்று கதறி அழுதேன். கண்ணாடியின் உள்ளிருந்து மீராவின் மெல்லிய ஆனால் வேதனையான சிரிப்பு எனக்கு கேட்டது. அது மால்வனின் சிரிப்பு என்று நான் அப்போது உணர்ந்தேன். அத்தியாயம் ஐந்து. எனக்கு இப்போது இரண்டு வழிகள் தான் இருந்தன. ஒன்று மீராவை மீட்டு வருவது, மற்றொன்று அவளை முழுமையாக இழந்து விடுவது. நான் இரண்டாவது வழியை ஒருபோதும் தேர்ந்தெடுக்க மாட்டேன். காப்பாளரின் உதவியுடன் மீராவை காப்பாற்ற நான் அந்த கண்ணாடிக்குள் நுழைய முடிவு செய்தேன். கண்ணாடிக்குள் நுழைந்ததும் ஒரு வித்தியாசமான இருண்ட உலகத்திற்குள் நுழைந்தேன். அங்கே காலமோ வேலியோ இல்லை. முடிவில்லா பிரதிபலிப்புகள் கொண்ட ஒரு மாய உலகம் அது. என்னை சுற்றிலும் என் பயங்கள், என் சந்தேகங்கள் அனைத்தும் எதிரொலித்துக் கொண்டே இருந்தன. எனக்கு தலை சுற்றியது. அப்போது மால்வனின் ஆழமான மிரட்டும் குரல் கேட்டது. உன் அன்பு உண்மையானதா என்று நான் சோதித்து பார்க்கப் போகிறேன். நீ அவளை காப்பாற்ற வேண்டுமானால் என் மூன்று சோதனைகளை தாண்டி வர வேண்டும். இல்லையென்றால் உன் ஆன்மாவும் இந்த கண்ணாடிக்குள் சிறைப்படும் என்று மால்வன் ஒரு நிழல் வடிவில் தோன்றினான். என் முதல் சோதனையாக என் சிறுவயது பயங்களை அவன் என் கண்முன் கொண்டு வந்தான். என் வாழ்க்கையில் நான் சந்தித்த மிகப்பெரிய பயமான விபத்து என் கண்முன் மீண்டும் நடந்தது. நான் பயத்தில் நடுங்கினேன். ஆனால் மீராவின் நினைவுகள் எனக்குள் இருந்த தைரியத்தை மீட்டெடுத்தன. எனது காதல் உண்மையா என்று நான் நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. அத்தியாயம் ஆறு. ஒரு விபத்தில் நான் என் பெற்றோரை இழந்த அந்த கொடிய தருணத்தை மீண்டும் என் கண்முன் கொண்டு வந்தான். அப்போது மீராவின் முகம் என் மனதில் தோன்றியது. என் பயத்தை மறந்து நான் அவளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் என்னை முன்னேற செய்தது. என் இரண்டாவது சோதனை இன்னும் கொடூரமானது. மால்வன் மீராவின் உருவத்தில் என் முன் தோன்றினான். ஆருண், உன் மீது எனக்கு காதல் இல்லை, நான் உன்னை வெறுக்கின்றேன் என்று என்னிடம் சொன்னாள். என்னை இங்கிருந்து விடுவிக்க வேண்டாம் என்றும் என்னிடம் அவள் கூறினாள். என்றும் என் இதயத்தில் ஒரு கத்தியை இறக்க அவள் முடிவு செய்திருந்தாள். என் காதல் பொய்யா என்று ஒரு நொடி எனக்குள் சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் மீராவின் உண்மையான புன்னகையும் அவளது கண்களின் அன்பும் என் மனதில் வந்து போனது. நீ மீரா இல்லை, என் மீரா ஒருபோதும் இப்படி பேசவே மாட்டாள் என்று நான் உரக்க கத்தினேன். மூன்றாவது சோதனை என் உடல் வலி. கண்ணாடியின் கூர்மையான பிளவுகள் புயல் போல என் உடலை தாக்கின. என் உடலில் ஒவ்வொரு பாகத்திலும் வலி. ஆனால் மீராவின் நினைவுகள் எனக்கு கிடைத்த தைரியம்.
உயிர் போனாலும் சரி, நான் அவளை காப்பாற்றுவேன் என்ற எண்ணம் என்னை வழி தாங்கச் செய்தது. மூன்று சோதனைகளையும் நான் வென்றுவிட்டேன். அத்தியாயம் ஏழு. நான் சோதனைகளை தாண்டிய அதே நேரத்தில் மீராவும் கண்ணாடிக்குள் போராடி கொண்டிருந்தாள். மால்வனின் சாபம் அவளது ஆன்மாவை மெல்ல மெல்ல அழித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவளது மனதில் ஒரு மூலையில் எனக்காக அவள் காத்திருந்தாள். அவள் மால்வனிடம் அவனது சாபம் ஏன் ஏற்பட்டது என்று கேட்டாள். மால்வன் ஒரு கலைஞன். அவனது காதலி அனிதா ஒரு கண்ணாடியில் சிறைப்பட்டு இருந்தாள். அவளது ஆன்மாவை விடுதலை செய்ய முடியாததால் மால்வனின் ஆன்மாவும் அந்த கண்ணாடியில் சிக்கிக் கொண்டது. அவனது வலிதான் அவனது சாபமாக மாறிவிட்டது என்பதை மீரா புரிந்து கொண்டாள். அனிதாவின் பெயரை மால்வனிடம் சொல்லி அவனது பலவீனத்தை கண்டுபிடிக்கின்றாள். அவள் ஆருணை சந்திக்க ஒரு வழியை கண்டுபிடிக்கின்றாள். அத்தியாயம் எட்டு. நான் சோதனைகளை வென்று மீராவை சந்தித்தேன். ஆருண், மால்வன் ஒரு சாபம் அல்ல, அவன் ஒரு பலி. அவன் தனது காதலின் நினைவுகளால் இங்கே இருக்கின்றான். அவனது சாபத்தை உடைக்க நாம் அவனது பலவீனத்தை பயன்படுத்த வேண்டும் என்று மீரா சொன்னாள். மால்வன் எங்களை நோக்கி வந்தான். அவனது நிழல் உருவம் பயங்கரமாக இருந்தது. என்னை கொல்ல முடியாது என்று அவன் கர்ஜித்தான். மீரா, நீ ஒரு கலைஞன். நீ உன் காதலுக்காகத்தான் இதையெல்லாம் செய்தாய். ஆனால் உன் காதல் உன்னை காப்பாற்றவில்லை. நீ இப்போது தனியாக இருக்கின்றாய் என்று அனிதாவின் பெயரை சொல்லி அவனை நினைவுபடுத்தினாள். மால்வனின் மனம் குழப்பமடைந்தது. இந்த நேரத்தில் நான் என் கையில் ஒரு கூர்மையான கண்ணாடி கூழை கையில் எடுத்தேன். உன் காதலை இழந்ததால் என்ன ஆகும் என்று உனக்கு தெரியும். நான் மீராவை இழக்க விரும்பவில்லை என்று கத்தி கண்ணாடியை உடைத்தேன். அத்தியாயம் ஒன்பது. கண்ணாடி உடைந்து சிதறியது. மால்வனின் அலறல் பயங்கரமாக இருந்தது. அவனது ஆன்மா விடுதலையடைந்து ஒரு வெள்ளை நிற ஒளி போல மேலே சென்றது. நான் மீராவை நோக்கி ஓடினேன். அவள் நிலை குலைந்து கீழே விழுந்தாள். நான் அவளை அணைத்தேன். ஆருண் என்று என் பெயரை சொல்லிவிட்டு அவள் மயங்கி விழும்போது அவளது கண்களில் இருந்த அன்பை மீண்டும் பார்த்தேன். கண்ணாடி உடைந்த அந்த நேரத்தில் மால்வனின் சாபம் முற்றிலும் நீங்கியது என்றே நாங்கள் நினைத்தோம். ஆனால் உடைந்த கண்ணாடியின் ஒரு சிறிய துண்டிலிருந்து மால்வனின் மெல்லிய சிரிப்பு ஒலித்தது. நான் மீராவை அணைத்துக் கொண்டேன். அவளது கையில் ஒரு சிறிய மச்சம் போல ஒரு அடையாளம் இருந்தது. அது மால்வனின் அடையாளமாக இருக்கலாம் என்று எனக்கு அப்போது தோன்றியது. அத்தியாயம் பத்து. எல்லாம் அமைதியாகிவிட்டன. நாங்கள் எங்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தோம். ஆனால் அந்த பயம் எங்களை விட்டு நீங்கவில்லை. ஒரு நாள் நான் வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தபோது மீரா கண்ணாடியின் முன் அமர்ந்து தன்னை நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தேன். அவளது கண்கள் ஒரு நொடி இருண்ட நிறமாக மாறின. அவளது கையில் இருந்த அந்த மச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி கொண்டிருந்தது. மீரா மால்வனை வென்றுவிட்டாள் என்று நினைத்தோம். ஆனால் ஒருவேளை மால்வன் அவளை முழுமையாக விட்டுச் செல்லவில்லை. அவன் அவளது ஆன்மாவில் ஒரு பகுதியை விட்டுச் சென்றான். காதல் அது உயிரையும் மீட்டெடுக்க முடியும். ஆனால் சில சாபங்கள் ஒருபோதும் முழுமையாக மறையாது. காதலின் பெயரால் தொடங்கிய இந்த கதை ஒரு சாபத்தின் பெயரால் முடிய போகிறது. இனி என்ன நடக்கும்? மீராவின் நிலை என்ன ஆகும்?
இதோட இந்த கதை முடியல. இதோட இரண்டாவது பாகம் உங்களுக்காக விறுவிறுப்பா நான் சொல்ல தயார். நீங்க கேட்க தயாரா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you the next video. Bye friends.